அதில் பத்து உயிர் இருக்குது, பெண் குழந்தைகள், குழந்தைகளுங்க பத்தும் குழந்தைகள் தான்.
குழந்தைகள் பத்து பேர்.
அதில் பெண்கள் தான் அதிகம், பெண் குழந்தைகள் தான் அதிகம்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி இறந்து அப்புறம் அப்படி இறந்து போயிருக்கு.
மொத்தமாகவே ப பெண்கள் அதிகம் வேறு இறந்தவங்க.
அந்த பாவம்லாம் சும்மா விடுமா உங்களையெல்லாம்? அதுலேயே வந்து விஜய் கூட நல்லவராக இருக்கலாமுங்க. விஜயை பார்த்தா நல்ல பையன் மாதிரி தெரியுது, முகத்தை பார்த்தா தப்பாக செய்கிற மாதிரி தெரியல. இந்த ஆதவ் அர்ஜுன் தான் தவறான வழியில் திசை திருப்பி கொண்டு போகிறாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் அளிக்கிறது. அது இப்போ உறுதியாயிருச்சு.
இல்லை, அவர் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நாங்கள் எத்தனை பரப்புரை போயிருந்தோம், அங்கெல்லாம் வந்து எங்களுக்கு போலீஸ் அப்படி வ வாசலில் வந்து நின்று எங்களை வரவேற்கிறதுக்கெல்லாம் வரல, இங்கே தான் எங்களுக்கு அந்த வரவேற்பு கிடச்சிது. அப்போவே நாங்கள் வந்து சூதனமாகி இருக்கணும். அதே போல் மற்ற இடத்த விட இது சீக்கிரமாகவே தான் நாங்கள் வந்து முடிச்சிட்டோம். எங்களை வந்து ஏதோ லேட்டாக வந்தார், அவர் லேட்டாக வந்தார், லேட்டாக வந்தாருன்னு சொல்கிறாங்க. என்ன வந்து போலீஸ் அவங்க எங்களுக்கு டைம் கொடுத்தாங்களோ அந்த டைம் படி தான் நாங்கள் வந்து ஆரம்பித்தோம். அந்த ரெக்கார்ட்லேருந்து எல்லாமே நீங்கள் வேணால் பாருங்கள், எல்லாத்தையும் நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு.
போலீஸ் வந்து உங்களை வரவேற்கிறாங்கன்னா ஒரு இடத்துல வந்து பாதுகாப்புக்காக வரவேற்று தான் கொண்டு போவாங்க. நீங்களே சூதானமாக இருக்கணும், நீ உன் தொண்டனை பாதுகாக்கணும்ல.